எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக முழுமையடைந்து விட்டது, பலமாக இருக்கு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார், அதிமுகவினுடைய சின்ன இரட்டை இலை, அந்த இரட்டை இலையை தேர்தல் ஆணையமே நினைச்சா கூட எங்களை வந்து இனிமே இரட்டை இலையை எங்களிடமிருந்து பறிக்க முடியாது.
தேர்தல் ஆணையம் நினைச்சா அடுத்த தேர்தலில் பறிச்சிருவாங்க போல. ஏன்னா இப்ப அப்படியே பெர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தானே இப்ப 6 பேர் போய் சந்திச்சிருக்காங்க. இவ்வளவும் ops பேசுறாரு, sasikala 6 பேர் போய் சந்திச்சிருக்காங்களே.
ஆறு பேர் இந்த பன்னீர்செல்வம் போற ஒரு சொத்தைய, ஒரு வெத்து வேட்டை பற்றி பேசுறதுக்கு நாங்கள் போகலை. நாடாளுமன்றத்துக்கான நடைபெற்ற தேர்தலில் தமிழ்நாட்டுக்கான கருத்துக்களை மட்டும் முன்வைத்து நாங்கள் 20% பெற்றிருக்கோம். அதனால் இது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை. தமிழ்நாட்டுக்கான தேர்தலில் நாங்கள் யாருன்னு காட்டுவோம்.
இல்ல, மக்களவை தேர்தல்லையே சவுத்துல 5 டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு டெபாசிட் போயிருக்கு, 5 தொகுதியில டெபாசிட் போயிருக்கு. அப்போ எப்படி நீங்க வந்து 26 தேர்தலில் மட்டும் வந்துருவீங்கிற நம்பிக்கை இருக்கு?
அதுதான்மா,
தமிழ்நாட்டை காக்கிறதுக்கான கட்சி தான் அதிமுகன்னு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாடு என்ன கட்சியவே காப்பாற்ற முடியாதோங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்காம தானே. ops இது நாள் வரைக்கும் அமைதியா இணைவோம், நான் என்ன தியாகம் வேணுமோ பண்றதுக்கு சரின்னு சொன்னவர் இவ்வளவு காட்டமா நீங்களா போறீங்களா இல்லைன்னா நாங்க அகற்ற வேண்டிய சூழல் வரும்னு சொல்றாரு. அப்ப அவர் கையிலயும் ஏதோ ஒரு ஆயுதம் வச்சிருக்கிறதா தானே தெரியுது.
அவர் ஆயுதம்லாம் என்ன ஆயுதம்னு எங்களுக்கு தெரியும். யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி போய் தலைமை கழகத்தை லூட்டடித்தவர், கொள்ளடிச்சவர், அந்த அங்கே இருக்க பொருள்லாம் களவாடிக்கிட்டு போன ஒருத்தர், அவர் என்ன வகையான ஆயுதத்தை வச்சிருப்பார்? அவர் ஆயுதத்தை வச்சிருந்தா ஏன் நிராயுதமானியா இன்னைக்கு சன்னியாசி மாதிரி கரை இல்லாத வேஷ்டி கட்டிட்டு அலைகிறாரு? அவரால் ஒரு குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு மனிதாபிமானம் இருந்தால், ஒரு வெட்கம் இருந்தால், சூடு இருந்தால், சுரண்டை இருந்தால், மானம் இருந்தால் அதிமுக பற்றி பேசக்கூடாது.
ஜானகி அவர்கள் வந்து இனிமே ஜெயலலிதா தலைமையில வந்து அதிமுக இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க பின்னாடி இருங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டப்போ எல்லாரும் ஒன்று சேர்த்துட்டு தான் அவங்க போனாங்க. அப்போ sasikala வும் எல்லாரும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல என்ன தப்பு? ஜானகி மாதிரி தானே இவங்களும் இப்ப செயல்படுறாங்க.
sasikala ஒன்று சேர்க்கணுன்றது நினைக்கிறதுல தப்பு இல்லை. அவங்க குடும்பத்தை கொண்டு வந்து அதிமுக விட்டுட்டு இவங்க அந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல் கிட்ட அதிமுக தொண்டர்கள்லாம் அடிமையாக இருக்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கமே தவிர, அவங்க ஒன்றும் அதிமுகவில் இருக்க தொண்டர்களை காப்பாற்றணுன்றதுக்காக வந்து கேட்கல. ops வந்து ஒருங்கிணைப்பாளர் நான் தான்றாருல்ல, sasikala நான் தான் பொதுச் செயலாளர்ன்றாங்கல்ல. இதில் 2 பேர் டிடிவி தினகரன் நான் கட்சி நடத்துகிறேன்.
தனியாக கட்சி வச்சு
இந்த 3 பேரில் யார் தலைமை ஏற்றுப்பாங்க?
4 பேர் சேர்ந்து பேசுங்க, edappadi 4 பேர் சேர்ந்து பேசுங்க.
எங்களுக்கு பிரச்சனை இல்லைம்மா. இவங்க வந்து அனாதைகள். இந்த 4 அனாதைகள்ல சேர்ந்து மடம் கட்டுது. இந்த மடத்துல யார் தலைவர் சொல்லுங்க?
4னா edappadi சேர்த்துக்கிறீங்களா?
அவங்க வந்து அதிமுகன்ற லேபிளை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் எப்படியாவது அதிமுக வந்து ஒட்டிக்கணுன்றதுக்காக அவங்க செய்கிற முயற்சி இது. ஒரு தனி மனிதனுடைய வீழ்ச்சியிலிருந்து அவர்கள் அதிமுகவுக்கு சேர்றதுக்கான முயற்சியை தவிர இது கட்சியில் ஏற்பட்ட பிளவோ கட்சியில் இருக்கிற பிரச்சனையோ இல்லை. அதிமுக இருக்கிற தொண்டர்கள் மட்டும் இல்லை, அதிமுக செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிற கட்சியை இவங்க வந்து ஒற்றுமைப்படுத்த தேவையில்லை. இந்த சனியன்க ஒழிஞ்சதுனால அதிமுக நிம்மதியாக இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் உடன் இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் avadi kumar அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi Palanisamy அவர்களை தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், சி வி சண்முகம் உட்பட ஒரு 6 பேர் போய் பார்த்திருக்கிறதாவும், பார்த்து 2.5 மணி நேரம் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், அதிமுக ஒன்றிணைனும், இப்படி இருந்தா நமக்கு வந்து தொடர்ந்து தோல்விதான் வரும், அதனால நம்ம சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா 2 நாட்களா பரபரப்பா ஊடகங்கள்ல பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன நடந்தது சார் உண்மையா?
இல்லை, நீங்கள் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்களா? அவங்க சேர்ந்தான்னு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்ன அத்தனை பேரும் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்க தான் வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக என்ன சேர வேண்டியிருக்கு?
அந்த வழி நடத்துறவங்க
இதெல்லாம் நீங்கள் யூக செய்திகள், பத்திரிகைகள் உங்களுக்கு செய்தி கிடைக்கணுன்றதுக்காக எங்கள் கட்சி தான் இன்றைக்கி இருக்கிறதுல எங்கள் கட்சியை பற்றிய செய்திகள் வெளி இந்த மாதிரி வந்தால் தான் ஜனங்க கேட்பாங்க இல்லை பார்ப்பாங்கன்ற நிலையில் இன்றைக்கி ஊடகங்கள் அதை ஒரு செய்தியாக மாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி இந்த திமுக ஆட்சியினுடைய அவலங்கள்லேருந்து அதனுடைய மக்கள் விரோத செயல்கள்லேருந்து திசை திருப்புவதற்காக உளவுத்துறையும் ஆட்சியாளர்களும் திமுகவும் செய்கிற அந்த மடைமாற்று வேலைக்கு ஊடகங்கள் இரையாயிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நான் என்ன கேட்கிறேன், அப்படி வந்து ஊடகங்கள் பொய் செய்தியை பரப்புறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இது வந்து பொய்யே அப்படின்னு 6 பேர்ல ஒரு ஆள் கூட வாய் திறக்கலையே. edappadi பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம், இதெல்லாம் ஊடகங்கள் ஏன் பொய் செய்தி பரப்புறீங்கன்னு.
எதுக்கு இல்லை, எதுக்குமா சொல்லணும்? நாங்கள் எங்கள் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் கட்சிக்குள்ளே ஒரு தலைவர்கள் இன்னொரு தலைவரோடு சேர்ந்து சந்திக்கிறது என்ன காரணத்துக்காக சந்திக்கிறாங்க? நீங்கள் வந்து கற்பனையாக எதையாவது செய்தி வெளியிடுவீங்க, அதுக்கு நாங்கள் மறுப்பு சொல்லிகிட்டு இருக்கணுமா? அதாவது ஒரு லாஜிக்கே இல்லையே. நீங்கள் ஏதோ எங்கள் கட்சியில் அடுத்த நிலைக்கு இன்றைக்கி வந்து ஒவ்வொரு தொகுதியாக நாடாளுமன்ற தேர்தலினுடைய அந்த தேர்தலில் இந்த வெற்றி வாய்ப்பு இழந்ததற்கு என்ன காரணம், எல்லாரும் எந்த அளவுக்கு பணியாற்றினாங்க, களம் எப்படி இருந்தது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நாம் என்ன செய்யணும், அடுத்து நம்ம கட்சியில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணுன்றதுக்காக ஆலோசனை செய்கிற கூட்டம் இன்னிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு தொகுதியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னோட்டமாக தலைவர்கள் வந்து பொதுச் செயலாளரை பார்த்து ஒரு அவங்களுடைய கருத்துக்களை அவர் கேட்குறாரு, விருப்பங்களை அவங்க சொல்கிறாங்க. இதில் போய் வந்து இணையறதுக்கு சேர்க்கறதுக்கு என்ன இருக்குது?
ஏன்னா இது வந்து ஒரு சாதாரணமான செய்தி இல்லை, இது ஒரு பொய் செய்தி அப்படின்னு ஒரு புரளி தான் கலப்புறாங்க வதந்திங்கிறப்போ ஒரு எஸ்பி வேலுமணியா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், சி.வி. சண்முகம், இந்த சந்திச்சதா சொல்லப்பட்ட எல்லாருமே முக்கியமான நபர்கள் வந்து அதிமுக. அப்போ அவங்க எல்லாரும் போய் சேர்ந்து ஓபிஎஸ் சசிகலாவெல்லாம் சேர்த்துக்கணும், ஒன்றிணையணுங்கிறதுனால பேச்சுவார்த்தை நடத்துறதா ஒரு செய்தி வரும்பொழுது இது திட்டமிட்டு பரப்பப்படுற ஒரு பொய் செய்தின்னு சொல்ல வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருக்குல்ல?
இல்லை, பொய் செய்தியை வந்து பரப்புறதுக்கு வந்து மறுப்பு சொல்கிறதுக்கு வந்து இன்னும் அதுக்கான அந்த பொய் செய்திகளை தடுக்கிறதுக்குரிய பிரச்சார யுக்தி இது வரைக்கும் கண்டுபிடிச்சதா எனக்கு தெரியல. ஏதாவது வதந்தி பரப்புறவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு விட்டு போடணுன்னா அதை ஆட்சியாளர்கள் போடுற சட்டங்களாலேயே முடியல. நாங்கள் அதிமுக எதிர்கட்சியாக இருக்கோம், நாங்கள் என்ன செய்ய முடியும்?
நீங்க பொதுவா ஒரு செய்தியாளர்களை சந்திப்பை கூப்பிட்டு இதெல்லாம் நடக்காதப்பா, நீங்க இதுக்கு மேல இதை பத்தி பேசாதீங்க, இப்பெல்லாம் எதுவுமே நடக்கலன்னு ஏன் ஒரு ஆள் கூட 6 பேர்ல ஒரு ஆள் சொல்லல?
இது இல்லைம்மா, இதை நாங்கள் எத்தனையோ முறை சொல்லியிருக்கு. நாங்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகவும் சம்பந்தம் இல்லை, அவரை வெளியேற்றி இருக்கிறோம். சட்ட ரீதியாக அவர் வந்து அதிமுகன்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது, அதனுடைய அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்திலேயே நாங்கள் வந்து தடை பெற்றிருக்கோம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு சந்திப்பு நடக்கல அப்படின்னு ஒரு செய்தியா ஒரு
இல்லை, சந்திப்பு நடக்குதுமா நாள்தோறும். அன்றைக்கு கோயம்புத்தூர் போகிறாரு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கோயம்புத்தூர் போனார். அங்கே இருக்கிற எஸ்பி வேலுமணியிலிருந்து எல்லா தலைவர்களும் வந்து பார்த்தாங்க.
ஆனா விழுப்புரத்துல இருந்து இங்க சி.வி. சண்முகம் போயிருக்காரே.
நேற்றைக்கு மயிலாடுதுறையிலேருந்து ஓஎஸ் மணியன் கூட தான் போயிருக்காரு, நாகப்பட்டினத்துலேருந்து போயிருக்காரு. அவர் அங்கே கட்சி வேலையாக போகிறாரு. அங்கே புதுசாக கட்சியில் கொஞ்சம் பேர் இணைகிறாங்க, அவங்கள கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது என்ன பொதுச் செயலாளரை போய் ஒரு கட்சியினுடைய நிர்வாகி பார்க்கறதுல வந்து ஒரு அதுக்கு நீங்கள் ஒரு உள்நோக்கம் கற்பித்து ஒரு செய்தியை வெளியிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்.
இத்தனை நாளா ஒரு இது மாதிரி ஒரு கதை கற்பிக்கப்படாம இப்போ பண்றாங்க அப்படின்னு நடந்ததுனால தானே சொல்றாங்க.
அதுதான் அதிமுகவை வந்து பலகீனப்படுத்துவதற்கு சரியான நேர்மையான ஆயுதங்கள் எதிரிகளிடம் இல்லாதனால இது போன்ற அவதூறுகளின் வழியாக எங்களை பலகீனப்படுத்துறதாவோ அல்லது எங்களை ஒரு பின்னடைவு, ஒரு சோர்வை தொண்டர்கள் மத்தியில் உருவாக்கி விட முடியும்ன்று நம்புகிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக முழுமையடைந்து விட்டது, பலமாக இருக்குது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார், அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றத்தையும் யாரும் ஏற்படுத்த முடியாது. அதிமுகவினுடைய சின்ன இரட்டை இலை, அந்த இரட்டை இலையை பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை தவிர வேறு யாரும் பயன்படுத்த முடியாது. அதனால் அதிமுகவில் எந்த குழப்பமும் இல்லை, எந்த தேக்கமும் இல்லை.
பலமா இருக்கு.
தேர்தல் ஆணையமே நினைச்சா கூட எங்களை வந்து இனிமே இரட்டை இலையை எங்களிடமிருந்து பறிக்க முடியாது.
தேர்தல் ஆணையம் நினைச்சா அடுத்த தேர்தலில் பறிச்சிருவாங்க போல. ஏன்னா இப்ப அப்படியே பெர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. 34 தொகுதியில நின்னு
இல்லை, நீங்கள் அதாவது தேர்தல் ஆணையம் நினைச்சாலாம் செய்ய முடியாது. தேர்தல் ஆணையம் ஒரு விதிப்படி இயங்குகின்ற கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
அதான்
அவங்க என்ன முடிச்சிடுறோமா, அவங்க நினச்சதெல்லாம் செய்ய முடியாது.
8% வாக்குகள் பெற்றாவே ஒரு கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி, அந்த சின்னம் அவங்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. அந்த ஒதுக்கப்பட்ட சின்னத்தை சரியான காரணம் இல்லாமல் அதை நிறுத்த முடியாது, தடை செய்ய முடியாது. அப்படி இருக்க சொல்ல நாங்கள் 20% வாக்கு வாங்கியிருக்கோம், எங்கள் சின்னத்தை எப்படி பறிக்க முடியும்?
நான் அதுதான் கேட்கிறேன். அதாவது கடந்த தேர்தல்ல வந்து நீங்க 22 தொகுதியில நின்று 19% வாக்குகள் வாங்குறீங்க, 34 தொகுதியில நின்று 20% வந்து வாக்கு குறைஞ்சிருக்குன்னு தானே எடுத்துக்க முடியும்.
ஏம்மா நீங்கள் இந்த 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 புள்ளி விவர கணக்கெல்லாம் வந்து நாங்களும் எல்லா தேர்தலையும் பார்த்துட்டு வரோம். அதனால் இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் தேர்தல் கமிஷனுக்கு தேவையில்லாத ஒன்று. இந்த மாநிலத்தில் நடந்த வாக்குப்பதிவில் எத்தனை பர்சன்ட் வாங்கணுமோ அந்த பர்சன்ட் 8% வாங்கணுமோன்னு எந்த கட்சிக்கும் அவங்க வந்து தேர்தல் சின்னத்தை ஒதுக்கி தீரணும், அந்த கட்சிக்குரிய அங்கீகாரத்தை தந்தாகணும். அதை வந்து எல்லா கட்சிக்கும் தர சொல்லலாம். அதிமுக மட்டும் 20% வாங்கினதுக்கு பிறகு அதில் சந்தேகத்தை கிளப்புவாங்களா, இல்லை பர்சன்டேஜ் கணக்கு சொல்லுவாங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன், வர வர அப்படி குறைஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்க அடுத்த தேர்தல்ல குறைஞ்சிருச்சுன்னா அவங்க அதிகாரப்பூர்வமா வாங்கிருவாங்களே உங்கள்ட்ட இந்த சின்னத்தை.
வர வர குறையிலம்மா. இல்லை, எந்த தேர்தலையும் அவங்க 8% குறைஞ்சாலுடைய அது கூட வந்து 2 தேர்தல் வரைக்கும் அவங்க அந்த வார்னிங் கொடுப்பாங்க, அதுக்கு பிறகுதான். அதனால் அப்போ கூட வந்து அவங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து அங்கீகாரம் அந்த போதுமான வாக்குகள் பெறாத 15 வருஷம் ஆச்சு. இன்னும் அவங்க மாம்பழத்தை பயன்படுத்தி தானே இருக்காங்க. அவங்க சின்ன வந்து அங்கீகாரத்தை போயிட்டு அதுக்கு பிறகு பாண்டிச்சேரியில் இருந்தது, பாண்டிச்சேரியிலையும் அவங்க வந்து அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க. இன்னும் அவங்க சின்னம் பயன்படுத்தி தான் இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி நிலைமை வந்து அதிமுகவில் இல்லை. அதிமுக வந்து
அங்கீகாரம் பறிச்சாலும் நீங்களும் ரெட்டைலையை பயன்படுத்துவேன்னு சொல்றீங்க. அப்போ
பறிக்க வர்றதுக்கு அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பலகீனமாக இல்லை, நாங்கள் வந்து பலமாக இருக்கோம்.
போக மாட்டீங்க.
தேர்தல் ஆணையம் கூட விதிப்படி எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த தேர்தல் வந்து நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், இந்தியாவை யார் ஆளணுன்றதை முடிவு பண்ணுற தேர்தல். நரேந்திர மோடி பிரதமர் ஆகணுமா அல்லது INDIA கூட்டணியிலிருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகணுமா என்ற கேள்வி வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கேள்விக்கே சம்பந்தம் இல்லாத தமிழ்நாட்டில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக தான் வலிமையான கட்சி, தமிழ்நாட்டுக்காக பாடுபடுகின்ற கட்சி, தமிழ்நாட்டுக்கு தேவையானவைகளை செய்கின்ற கட்சின்ற மக்கள் ஏற்றுக்கிட்டு 20% வாக்களிச்சிருக்காங்க. இந்த தேர்தலுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு கொள்கையை சொல்லி நாங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஆன வாக்குகள் 20% நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதனால் இந்த நாடாளுமன்றத்துக்கான நடைபெற்ற தேர்தலில் தமிழ்நாட்டுக்கான கருத்துக்களை மட்டும் முன்வைத்து நாங்கள் 20% பெற்றிருக்கோம். அதனால் இது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை, தமிழ்நாட்டுக்கான தேர்தலில் நாங்கள் யாருன்னு காட்டுவோம்.
இல்ல, மக்களவை தேர்தல்லையே சவுத்துல 5 டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு டெபாசிட் போயிருக்கு, 5 தொகுதியில டெபாசிட் போயிருக்கு. அப்போ எப்படி நீங்க வந்து 26 தேர்தலில் மட்டும் வந்துருவீங்கிற நம்பிக்கை இருக்கு?
அதுதான்மா இந்த தேர்தல் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும், மூன்றாவது முறை ஆர்டிக் வெற்றி பெற வேண்டும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. 400 இடங்களில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க.
அதை சொல்லி அவங்க வாக்கு சேகரித்தாங்க. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க. இவங்க நரேந்திர மோடி இந்தியாவை அழிவு பாதைக்கு கொண்டு போய்விட்டார், இவருடைய ஆட்சியில் மக்கள் துன்பப்படுறாங்க, அதனால் இவர்கிட்ட இருந்து இந்தியாவை காப்பாற்றுவோம், இந்தியாவை காப்போம்னு சொல்லி இன்னொரு அணியை போட்டியிட்டது. இந்த ரெண்டு பேரும் இந்தியாவை காப்பாற்றுறவங்களும் இந்தியாவை காப்பாற்றிட்டேன்னு சொல்கிறவங்களும் நடந்த தேர்தல். நாங்கள் இந்தியாவை வந்து காப்பாற்றுற அளவுக்கு எங்களுக்கு வலிமை இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டை மட்டும்தான் காப்பாற்றுவோம், எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். அவங்க இந்தியாவுக்கு நடந்த தேர்தலில் அவங்க இந்தியாவை யார் காப்பாற்றுறாங்கன்றத முடிவு எடுக்கிற மக்கள் அதை ஓட்டு போட்டாங்க. இந்தியாவை யாருன்னா காப்பாற்றிக்கிங்க, யார் காப்பாற்றினாலும் பரவாயில்ல, காப்பாற்றலைனாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கணும், தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய தகுதி பெற்ற தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் சொல்லி எங்களுக்கு 20% வாக்கு போட்டாங்க. ஆனால் இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை. ஆனாலும் இந்தியாவை யாரான பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, தமிழ்நாட்டுக்கு சரியான தலைவர் எடப்பாடியார்னு போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டை காக்கிறதுக்கான கட்சி தான் அதிமுகன்னு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாடு என்ன கட்சியவே காப்பாற்ற முடியாதோங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்க மாதிரி தானே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியுது. ஏன்னா இவ்வளவு நாள் ops அவர்கள் வந்து இணையணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு, சமரசம் தியாகம் பண்றேன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ ஒரு 7 பக்கம் அறிக்கை விட்டுருக்காரு, நீங்க உங்க பதவியிலேருந்து நீங்களா வெளியில போலன்னா மக்களும் தொண்டர்களும் உங்களை அகற்றுவாங்கன்னு ஒரு ஆக்ரோஷமான ஒரு கண்டிக்கத்தக்க வகையில அவரோட அறிக்கை இருக்கு. 90% ஒற்றுமை பணியை முடிச்சுட்டேன்னு sasikala சொல்றாங்க. இப்போ இவங்க 6 பேர் edappadi யை சந்திக்க, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா edappadi க்கு ஏதோ பிரச்சனை இருக்கோ, அதிமுக திரும்ப என்ன ஆக போகுதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை, அதாவது sasikala 90% முடித்தாங்க, 100% கூட முடிச்சிருக்கலாம். முதல்ல அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை போய் முடிக்கிட்டோம். டிடிவி தினகரன் வந்து sasikala வை ஏற்றுக்கிறாரா? அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அவங்க என்னவோ அதிமுக தொண்டர்களை பற்றி அவங்க யோசிக்கிற அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் யாரும் பலகீனமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவங்க மேலே கொஞ்சம் மரியாதை வச்சுருக்கோம். அந்த மரியாதையே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு வராங்க. அவங்க இந்த கட்சியை பலகீனப்படுத்துகின்ற வகையில் அவங்க தொடர்ந்து இது போல் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா கடுமையான எதிர்ப்புகளையும் அதிமுக தொண்டர்களுடைய எதிர்வினையும் அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த கட்சிக்கு புரட்சி தலைவி அம்மா காலத்திலேயே நான் அந்த கட்சியில் இல்லைன்னாங்க. அப்புறம் நான் மட்டும் வந்திருக்கேன், எங்களுடைய உறவினர்கள் யாரும் வரமாட்டாங்க, நான் வந்து அவங்கள பற்றி தெரியாமல் இருந்துட்டேன், அவங்கள பற்றி அக்கா சொன்ன பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் அவங்களோட எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நான் சன்னியாசி ஆகிட்டேன்னு சொல்லி தான் வந்து சேர்ந்தாங்க. அதுக்கு பிறகு அம்மா நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் எல்லா குடும்பத்தையே கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு பிறகு அப்போவும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரண சூழ்நிலையில் நாங்கள் அதை எப்படியோ அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வர முடியாத நேரத்தில் இவங்க சரி இவங்க உண்மையாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லி அவங்கள நம்பி பொதுச் செயலாளர் கொடுத்தோம்.
பொதுச் செயலாளர் கொடுத்தீங்க.
ஆனால் அந்த பொதுச் செயலாளர் கொடுத்த பிறகு அந்த பொதுச் செயலாளர் பதவியை எடுத்து அவங்களுடைய அக்கா பையன்கிட்ட கொடுத்தாங்க. கட்சி அவர் தான் நடத்துவார்னு சொல்லிட்டு சிறைக்கு போனாங்க. இது எல்லாம் பார்த்த உடனே அவங்க திருந்த மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க குடும்பத்தை தான் இந்த என்ன முதல்வர் அவங்க எங்க முதல்வர் அவங்க யாருமா கொடுக்கறதுக்கு?
முதல்வரை உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அவங்க தானே கொடுத்தாங்க. முதல்வரை கொடுத்தாங்கல்ல உங்களுக்கு, கட்சி அக்கா பையனுக்கு கொடுத்தாலும் முதல்வர் உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல.
அதிமுகவுடைய சட்டமன்ற கட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் ஆக முடியுமே தவிர வேற யாரும் பொதுச் செயலாளர் நியமித்து
சசிகலாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை உங்களுக்கு பொறுப்பு கொடுத்ததுக்கும்.
சசிகலாவுக்கு சம்பந்தம் இல்லை இல்லைம்மா. sasikala அந்த நேரத்தில் பொதுச் செயலாளர் இருந்ததுனால அவங்க அந்த கூட்டத்தை நடத்த முடிஞ்சுது. அவங்க வந்து அந்த கூட்டத்தில் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறது அவங்க முன்மொழிஞ்சு கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த கட்சி அவங்கள பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிட்டதுனால அவங்க பொதுச் செயலாளர் முறையில் தன்னுடைய கடமையை செஞ்சாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வேற ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்ந்தெடுக்கிறவர் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக ஒருத்தர் இருக்கணுன்றதுனால edappadi பழனிசாமி அவர்களை தவிர வேறு வழி இல்லை.
சரி, சசிகலாவுக்கு இவ்வளவு சொல்றீங்க. ops இது நாள் வரைக்கும் அமைதியா இணைவோம், நான் என்ன தியாகம் வேணுமோ பண்றதுக்கு சரின்னு சொன்னவர் இவ்வளவு காட்டமா நீங்களா போறீங்களா இல்லைன்னா நாங்க அகற்ற வேண்டிய சூழல் வரும்னு சொல்றாரு. அப்ப அவர் கையிலயும் ஏதோ ஒரு ஆயுதம் வச்சிருக்கிறதா தானே தெரியுது.
அவர் ஆயுதம்லாம் என்ன ஆயுதம்னு எங்களுக்கு தெரியும். அதான் அந்த ஆயுதத்தை தான் வச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிலையத்தை உடைச்சாரு. அந்த ஆயுதம் தான் அவர் அதுதான் செய்ய முடியும். அவர் அந்த கல் எடுத்து அடிக்கிறது, கடப்பாரை வச்சு கதவை உடைக்கிறது, அங்கே இருக்கிற பொருளெல்லாம் கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி ஆயுதத்தை தான் செய்வார். ஒரு வன்முறையை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை கைப்பற்றணும்னு நினைச்சவர் அவர். பொதுக்குழு நடக்கிற இடத்துக்கு போகாமல் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி போய் தலைமை கழகத்தை லூட்டடித்தவர், கொள்ளையடித்தவர், அந்த அங்கே இருக்க பொருள்லாம் களவாடிக்கிட்டு போன ஒருத்தர். அவர் என்ன வகையான ஆயுதத்தை வச்சிருப்பார்? அவர் ஆயுதத்தை வச்சிருந்தா ஏன் நிராயுதமானியா இன்னைக்கு சன்னியாசி மாதிரி கரை இல்லாத வேஷ்டி கட்டிட்டு அலைகிறாரு? அவரால் ஒரு குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு மனிதாபிமானம் இருந்தால், ஒரு வெட்கம் இருந்தால், சூடு இருந்தால், சுரண்டை இருந்தால், மானம் இருந்தால் அதிமுக பற்றி பேசக்கூடாது. ஏன்னா அவர் ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் அவர் தான் போனார், நாங்கள் போகல, எந்த தொண்டனும் போகல. பன்னீர்செல்வம் போன இடங்கள்லாம் தோல்வி அடைஞ்சு இன்னைக்கு எந்த நீதிமன்றமும் அவருக்கு எந்த வாய்ப்பையும் தரல. இவர் அதிமுக வேட்டியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னது நீதிமன்றம். அதற்கு பிறகும் ஒரு அதிமுகவில் நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி நாட்டில் ஏமாற்றிக்கிட்டு இவ்வளவும் பண்ணவர் அதிமுக எதிர்த்து போட்டிடுறாரு. அப்போ எப்படி ஒரு அதிமுகன்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது, என்ன அருகதை இருக்குது, எந்த வகையில் அவர் வந்து அதிமுக, ஒரு அதிமுக தொண்டன் வந்து அதிமுக எதிர்த்து போட்டிடுவானா? இவர் வந்து முதலமைச்சராக இருந்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலியாக இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சார். அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய மரணம், புரட்சி தலைவி அம்மா அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்களா என்னன்னு தெரியாத ஒரு பதட்டமான சூழ்நிலை. தொண்டர்கள்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க, தொண்டர்கள்லாம் என்ன நடக்குது, அவங்க வந்து அம்மா உயிரோடு இருக்காங்களா இறந்துட்டாங்களான்னு தெரியாது. திடீர்னு அவங்க இறந்துட்டாங்கன்னு செய்தி வருது, கொஞ்ச நேரத்தில் பொறுத்த இல்லைன்ற செய்தி வருது. இப்படியெல்லாம் செய்து இவர் முதலமைச்சர், ஆக்டிங் முதலமைச்சர் இவர் ஏதாவது மறுப்பு சொன்னாரா, ஏதாவது விளக்கம் சொன்னாரா, தொண்டர்களுக்கு ஏதாவது சொன்னாரா? கேட்டால் sasikala கொலை செஞ்சிட்டாங்கன்றாரு. அதே பண்ணி நிலைமை இருக்க சொல்ல எல்லாத்த விட இதுவரைக்கும் எந்த முதலமைச்சரும் இறந்தப்போ அவருடைய அந்த மரண செய்தி, மரண சூழல் இருக்கிற சொல்ல அவங்களுடைய அந்த மரண நிலையில் அவங்க இருக்கிறாங்க, மருத்துவமனையில் அவங்க வந்து இருந்து வெளியே கொண்டு வரத்துக்கு முன்ன சட்டமன்ற கட்சியை கூட்டி வெங்கையா நாயுடு பேச்சை கேட்டுக்கிட்டு ஓ பன்னீர்செல்வத்தை தலைவராக, சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. எப்பவுமே ஒரு ஆக்டிங் பிரதம முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறது எப்பவுமே பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. ஆனால் அமைச்சரவையே சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முழுமையான அமைச்சரவையே பதவியேற்க வச்சாங்க. இது எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையால். அவர் எந்த காலத்தில் வந்து அதிமுக விசுவாசமாக இருந்தார்? எப்பவுமே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலியார் செயல்பட்டவர். இன்னைக்கு அவர் அதுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி பேச்சை கேட்டுக்கிட்டு அவருடைய குருசாமிகள்லாம் சொன்னதை கேட்டுக்கிட்டு போய் தர்ம யுத்தம் பண்ணி அதிமுக முதல் முதல் வெடிகுண்டு வீசினவர் அவர் தானே.
இப்போ இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தானே இப்ப 6 பேர் போய் சந்திச்சிருக்காங்க. இவ்வளவும் ops பேசுறாரு, sasikala 6 பேர் போய் சந்திச்சிருக்காங்களே.
ஆறு பேர் இந்த பன்னீர்செல்வம் போகிற ஒரு சொத்தைய, ஒரு வெத்து வேட்டை பற்றி பேசுறதுக்கு நாங்கள் போகலை. எங்கள் கட்சியை பற்றி நாங்கள் பேச போகணும். பன்னீர்செல்வத்துக்கு இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை. பன்னீர்செல்வம் இந்த கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியால் இயக்கப்படுகின்ற ஒரு கைக்கூலி.
அப்போ அந்த 6 பேர் வந்து கட்சி இணைப்பை பத்தி பேசல எதுவுமே. sasikala எடுத்துப்போம், ops பத்தி எடுத்துப்போம்னு.
கட்சி இணைப்பு என்ற கட்சி இணைஞ்சு வலிமையா இருக்குமா? கட்சி இணைப்பு இனி கிடையாது. இனிமேல் பற்றி யாராவது தவறு செஞ்சவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் அல்ல புதுசாக சேர்ந்தவங்கன்னா edappadi பழனிசாமியிடம் கோரிக்கை வைத்து சேரணும். அதை தான் இந்த கட்சியினுடைய நிலைமை. யாரையும் வந்து நாங்கள் தேடி போக வேண்டிய அவசியமோ இல்லை, யாரோட சமரசம் பேச வேண்டிய நிலையோ இல்லை. யார் சேரணுன்னாலும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரிடம் கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டால் தான் கட்சியில் சேர முடியும்.
ஆனா வந்தா
இதுதான் கட்சியினுடைய சட்டம், விதி. இதுவரைக்கும் புரட்சி தலைவர் காலத்திலையும் புரட்சி தலைவி அம்மா காலத்திலையும் என்ன நிலைமையோ அதுதான் இப்போவும் நிலைமை.
சேர்த்துக்கான தயாரா இருக்கீங்களா?
வந்தால் நாங்கள் சேர்த்துக்கிறது வந்து ஆட்களை பொறுத்தது.
இப்போ
யாரை வேணால் சேர்த்துப்போம். ஆனால் இந்த கட்சியை அழிக்க நினைக்கின்ற இன்னொரு கட்சிக்கு கைக்கூலியாக இருந்து இந்த கட்சியில் களங்கத்தை, இந்த கட்சியை செயல்பட விடாமல் இந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகின்ற ஒருத்தரை எப்படி நாங்கள் சேர்த்துப்போம்? அதை வந்து இன்னும் சொல்ல போனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்.
அப்ப அந்த 6 பேரை யாரும் பின்னாடி இருந்து இயக்கல, ops சாதகமாலாம் போகல, அவங்க உங்களுடைய கட்சி.
நீங்கள் அவங்க 6 பேரும் என்னை விட ops பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க. ops எப்படிப்பட்ட ஆளுன்றது அதிமுகவில் இருக்க ஒவ்வொரு தொண்டனுக்கும் மட்டும் இல்லை, தலைவர்களுக்கும் தெரியும். அதனால் அவங்கெல்லாம் அவ்வளோ தூரம் வந்து ஓபிஎஸ்க்காக பேசுகிற அளவுக்கு OPS ஒன்றும் யோகியர் இல்லை.
ஓகே, ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒரு குழு இப்போ ஆரம்பிச்சு எல்லாரையும் சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்காங்க. அது சம்பந்தமா edappadi கிட்ட கேட்கும்போது தெருவுல போறவங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு ஒரு பதில சொல்றாரு. புகழேந்தி இன்னைக்கு வந்து செய்தியாளர்கள் சந்திப்பப்போ இப்ப பேசியிருக்காரு. என்ன குறிப்பிடுறாருன்னா, இப்படி வெளியில சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அவர் மேல இருக்க கேஸ்லாம் சரியா இன்னும் கொண்டு வரல, சரியான முறையில வந்து வந்ததுன்னா ஜெயிலில் தான் இருக்கணும், தப்பி தவறி வெளியில சுத்திக்கிட்டு இருக்காரு edappadiன்னு சொல்றாரு.
ஏம்மா, ஒரு அதாவது தமிழ்நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு தெருநாய் புகழேந்தி. நான் புகழேந்தி என்னுடைய நண்பர் தான், நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அவர் வந்து அதிமுகவில், தமிழ்நாட்டு அதிமுகவுக்கும் அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அம்மாவினுடைய மரணத்துக்கு பிறகு அவர் என்னவோ பெரிய தலைவர் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அவர் வந்து கர்நாடக மாநில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளராக புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் நியமிக்கப்பட்டார். அதுக்கு முன்னே புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அதிமுக கர்நாடகாவில் வலிமையாக இருந்தது. அங்கே 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அது தொடர்ந்து இருந்தாங்க. அது சம்பங்கி ராமையா, அதுக்கு பிறகு KR Krishnaraj மாநில செயலாளராக இருந்தாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும்லாம் அங்கே கட்சி வலிமையாக இருந்தது. அதுக்கு பிறகு இவர் ஏதோ ஒரு வழியை பிடிச்சி அங்கே போய் நுழைஞ்சி இவர் போய் மாநில செயலாளரானார். அதுக்கு பிறகு ஒரு சட்டமன்ற தொகுதியும் அதிமுக வெற்றி பெறலை. இவரே ஒரு காந்தி நகர் தொகுதின்னு நினைக்கிறேன், அதில் போட்டியிட்டு டெபாசிட் வாங்கலை. அதுக்கு பிறகு ஒரு மாநகராட்சியில் வந்து பெங்களூர் மாநகராட்சியில் 6 கவுன்சிலர் இருந்தாங்க. இவரே கவுன்சிலர்னு மிக குறைஞ்ச ஓட்டில் வாங்கி டெபாசிட் இழந்தார். அதனால் கர்நாடகாவில் இன்றைக்கி அதிமுகவை வந்து ஒரு அழிவு பாதைக்கு கொண்டு போனவர் புகழேந்தி. அதுக்கப்புறம் ஒசூரில் வந்து அங்கே போட்டிக்கிட்டு எத்தனை ஓட்டு வாங்கினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் புகழேந்தி சும்மா இந்த ஊடகங்களால் கற்பிக்கப்பட்ட ஒரு சித்திரம், இது வந்து உண்மை இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக டிடிவி தினகரனை தூண்டிவிட்டு டிடிவி தினகரன்கிட்ட காசை வந்து கொள்ளையடித்து அவருக்கு தவறான தகவலை சொல்லி அவரை வளர்த்து விட்டு கடைசியில் புதிய கட்சி ஆரம்பிக்க சொல்லி அந்த கட்சிக்கு விண்ணப்பத்தையும் கூட இருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கட்சியை பதிவு செய்ய வேணாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் டிடிவி தினகரனால் விரட்டி அடிக்கப்பட்டவர். அதுக்கு பிறகு அதை சொல்லி இதை சொல்லி வந்து அதிமுகவில் சேர்ந்தார். சேர்ந்த உடனே இவங்களும் மன்னிச்சு சேர்த்தாங்க. இங்கே இருந்துக்கிட்டு அவருடைய வேலையை காட்டினார். அதுக்கு பிறகு இதே OPS கூடவே கூட்டு போய் கார்லேயே கூட்டு போய் அவர் கட்சி விட்டு எடுத்துட்டு திருப்பி கூப்பிட்டு வந்து ரோட்டில் விட்டு போனார். அதனால் அந்த ரோட்டில் தெரிகிற நாய் வந்து எப்படி வேணால் பேசும்.
சரி, இப்போ sasikala அவர்களை பார்த்து edappadi Palanisamy சொல்றாரு, ஜானகி அவர்கள் மாதிரி கட்சியை வந்து ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு அறிக்கை மாதிரி விட்டுட்டு போயிடுறதா நல்லது, கட்சிக்கும் நல்லது, நம்மளும் ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. ஜானகி அவர்கள் வந்து இனிமே ஜெயலலிதா தலைமையில வந்து அதிமுக இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க பின்னாடி இருங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டப்போ எல்லாரும் ஒன்று சேர்த்துட்டு தான் அவங்க போனாங்க. அப்போ sasikalaவும் எல்லாரும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுல என்ன தப்பு? ஜானகி மாதிரி தானே இவங்களும் இப்ப செயல்படுறாங்க.
sasikala ஒன்று சேர்க்கணுன்றது நினைக்கிறதுல தப்பு இல்லை. அது வந்து யார் வேணால் அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு நினைச்சாங்கன்னா யாரும் வந்து அதை நிராகரிக்கிறதுன்றது தவறு. அவர் அதை ஏற்றுக்க தான் வேணும். ஆனால் இவங்க யாரை ஒன்று சேர்க்கணுன்றாங்க? அவங்க குடும்பத்தை கொண்டு வந்து அதிமுக விட்டுட்டு இவங்க அந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல் கிட்ட அதிமுக தொண்டர்கள்லாம் அடிமையாக இருக்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கமே தவிர, அவங்க ஒன்றும் அதிமுக இருக்க தொண்டர்களை காப்பாற்றணுன்றதுக்காக வந்து கேட்கல. அவங்களுக்கு என்னைக்கு யாரை ஒருங்கிணைக்கணும்? அவங்க கூட யார் இருக்காங்க?
OPS வந்து இணைக்கணும், டிடிவி இணைக்கணும், எல்லாரையும் இணைக்கணுங்கிறாங்க.
ஓபிஎஸ் sasikala ஒன்றா இருக்காங்களா?
எல்லாரையும் சேர்த்து கொண்டு வரணும். அவரு அவங்க அப்படித்தானே சொல்றாங்க, எல்லாரையும் சேர்க்கணுங்கிறாங்க.
சரி சரி, நான் நீங்கள் நீ இல்லைம்மா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால கேட்குறேன். நான் OPS வந்து ஒருங்கிணைப்பாளர் நான் தான்றாருல்ல, sasikala நான் தான் பொதுச் செயலாளர்ன்றாங்கல்ல, இதில் 2 பேர் டிடிவி தினகரன் நான் கட்சி நடத்துகிறேன்.
தனியாக கட்சி வச்சிருக்கு.
இந்த 3 பேரில் யார் தலைமை ஏற்றுப்பாங்க?
4 பேர் சேர்ந்து பேசுங்க, edappadi 4 பேர் சேர்ந்து பேசுங்க.
4 எங்களுக்கு பிரச்சனை இல்லைம்மா. இவங்க வந்து அனாதைகள். இந்த 4 அனாதைகள்ல சேர்ந்து மடம் கட்டுது. இந்த மடத்தில் யார் தலைவர் சொல்லுங்க?
4னா edappadi சேர்த்துக்கிறீங்களா? OPS, டிடிவி, sasikala 3 தான் நான் சொல்றது.
4ன்னா இப்போ இல்லை, கேசி பழனிசாமி, இந்த பக்கம் வந்து இப்போ புதுசாக ஆரம்பித்த கூப்பா கிருஷ்ணன், அதுலேருந்து பிரிஞ்சு வந்த ஜேசிடி பிரபாகரன்,
அப்ப பெருசா போகுது லிஸ்ட் உங்களோடது.
என்ன சொன்னால் தீபாவினுடைய கணவர் மாதவன், எல்லாருமே வந்து இந்த ஒரு ஒரு கட்சி நடத்துறதுதானே சொல்லிட்டு இருக்கீங்க.
அதிமுகலேருந்து எத்தனை பேர் பிரிஞ்சிருந்தாங்களோ, எத்தனை கிளைகள் இருந்தா அத்தனை பேரையும் ஒன்னா சேர்க்கணுங்கிறாங்க. முடிஞ்சிருச்சு ஒரே வார்த்தையில.
அது அது எந்த காலத்துல நடக்காது. இப்போ வந்து அவங்க யாருமே கிடையாதுமா. அவங்க வந்து அதிமுகன்ற லேபிள பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால எப்படியாவது அதிமுக வந்து ஒட்டிக்கணுன்றதுக்காக அவங்க செய்கிற முயற்சி இது. ஒரு தனி மனிதனுடைய வீழ்ச்சியிலிருந்து அவர்கள் அதிமுகவுக்கு சேர்றதுக்கான முயற்சியை தவிர இது கட்சியில் ஏற்பட்ட பிளவோ கட்சியில் இருக்கிற பிரச்சனையோ இல்லை. இது ஓ பன்னீர்செல்வம் அவருடைய மகன்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கை இழந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் இருக்குது. அதனால் அவர் போராடிட்டு இருக்கார். அவர் என்னது உரிமை மீட்பு குழுன்னார்ல, அந்த குழு இன்னைக்கு என்னாச்சு? அந்த குழுவில் இருந்த ஜேசிடி பிரபாகரன் இன்னைக்கு எங்கே இருக்காரு? அந்த குழுவில் இருந்த கூப்பா கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு? அதனால் முதல்ல அவங்க கூட இருக்கிற 4 பேரை ஒருங்கிணைக்கிட்டான். அந்த 4 பேரில் 4 பக்கம் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒருங்கிணைக்க முடியல. இவர் வந்து அதிமுக ஒருங்கிணைக்க போகிறாரா? இது ஏற்கனவே ஒருங்கிணைஞ்சு அதிமுக இருக்கிற தொண்டர்கள் மட்டும் இல்லை, அதிமுக செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய தலைமை நிர்வாகி எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிற கட்சியை இவங்க வந்து ஒற்றுமைப்படுத்த தேவையில்லை. இந்த சனியன்க ஒழிஞ்சதுனால அதிமுக நிம்மதியாக இருக்குது.
நிச்சயமா சார். அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே வந்து ஒத்துமையா தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஓகே, இவ்வளவு நாள் கழிச்சு மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ கொண்டு போயிட்டு தோல்விக்கான காரணம் என்னங்கிறதுக்கு ஒவ்வொரு தொகுதியா கூப்பிட்டு நாங்க விசாரணை நடத்துறோம் போது எதுக்கு இவ்வளவு காலதாமதம்?
இவ்வளோ காலதாமதம் இல்லை. அந்த வேகத்தில் தேர்தல் முடிவு வந்தது. அந்த வேகத்தில் வந்து எல்லாம் உணர்ச்சி வயப்பட்டிருப்பாங்க, தேர்தல் பாதிப்பில் இருந்திருப்பாங்க. அதனால் ஒரு சுகமான சூழ்நிலை வரணுன்றதுக்காக அதுக்குள்ளே இடையில அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்தது, சட்டமன்றம் நடந்தது, இது எல்லாம் முடிஞ்சு இப்போது ஒரு சரியான நேரம் வந்திருக்கு. இப்போது தொடங்கி நாங்கள் நடத்துகிறோம். அதனால் இது வந்து எங்களை வந்து புனரமைக்கிறதுக்கு, எங்களுடைய பாசறையை வந்து பலப்படுத்துறதுக்கு, அதை சீரமைக்கிறதுக்கான முயற்சி. இது வந்து எங்கள் கட்சி அதிருப்தியாளர் யாருமே இல்லைம்மா.
அதிருப்தியால கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது.
இன்னைக்கு வந்து edappadi பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு அவருடைய தலைமையில் இயங்குகின்றவர்கள் தான் அதிமுக. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த கட்சியில் வந்து ஒரு சரியாக செயல்படல, சரியாக செயல்படுறாங்கன்றதை ஆய்வு செய்கிறதுக்கு நாங்கள் இது பண்ணுறோம். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து என்ன செய்யலாம், இதில் என்னென்ன மாற்றங்கள் செய்யலான்னு மூத்த தலைவர்கள் கூடி பேசி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. இன்றைக்கு நடைபெற கூட்டம் எந்த வகையில் கையாளணும், இதில் என்னென்ன எதிர்பார்ப்புகளோட நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை பெறுறாங்க. அது மாதிரி பல ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அதில் இது ஒரு ஆலோசனை. இதில் வந்து அதிமுக எங்களுடைய பாசறையை நாங்கள் பலப்படுத்திருக்கிற பயிற்சியும் முயற்சியும் தவிர இன்றைக்கி வெளியே இருக்கவங்கள சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. வெளியே இருக்கணும் சேர்த்து பன்னீர்செல்வத்தை சேர்த்து தினகரனை சேர்த்து எடுத்து போய் பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட மறுபடியும் அந்த கட்சியை அடகு வைக்கிட்டு அவங்க உத்தரவுக்கு நாங்கள் கீழ்ப்படியணுன்ற நிலைமைக்கு நாங்கள் எந்த காலத்திலும் போக மாட்டோம். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வந்ததுக்கு சில காரணங்கள் உண்டு. அந்த காரணங்கள் ஒரு காரணம் ஓபிஎஸை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை பலகீனப்படுத்தினாங்கன்றதும் ஒரு காரணம்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.